இன்றைய வெளிச்சம் உங்களை வாழ்த்துகிறது. ஒரு அழகிய சிறிய குடும்பம், பெற்றோரும் ரெண்டு பிள்ளைகளும் மாத்திரம். பெற்றோர் ஒரு நாள் இரண்டு நாட்கள் வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே அவர்கள் பிள்ளைகளை மாத்திரம் வீட்டிலே விட்டுவிட்டு போய்விட்டார்கள். பிள்ளைகள் வீட்டிலே இருந்து சந்தோஷமாய் நாட்களை கழித்து கொண்டிருந்தார்கள். தோட்டத்திலே போய் விளையாடி கொண்டிருக்கிற போது அந்த பையன் என்ன செய்கிறான், ஒரு கல்லை எடுத்து வீசி விளையாடி கொண்டிருக்கிறான். அந்த கல் பட்டு கோழி கோழி ஒரு கோழி இறந்து விட்டது. இந்த காரியம் பெற்றோருக்கு தெரிந்தால் திட்டுவார்கள் என்று சொல்லி அவர்கள் குழி தோண்டி அதை புதைத்து விட்டார்கள். காரியத்தை மறைத்து விட்டார்கள். நாட்கள் போய்கொண்டிருந்தது. ஆனால் இந்த பெண் பிள்ளை என்ன செய்தால், தன் தம்பியை இதை சொல்லி சொல்லியே மிரட்டி மிரட்டி தன்னுடைய காரியங்களை சாதித்து கொண்டிருந்தாள். இது நமக்கு மிகுந்த வேதனையை கொண்டு வந்தது. என்ன செய்கிறது என்று யோசித்தான். ஒரு நாள் தன் தந்தையினிடத்திலே போனான். தன்னுடைய தவறை சொல்லி, நான் இப்படி தெரியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னியுங்கள் என்று சொன்னபோது அந்த தந்தை அவனை அணைத்து கொண்டு அவன் ஒத்துக்கொண்டதினால் அவனை மன்னித்து விட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாவம் என்ற ஒரு காரியம் இருக்குமானால் அது நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷத்தை காண விடாது. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன் மீட்பு பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமை. எனவே பாவத்தை அறிக்கை செய்வோம். இயேசு அவர்களை மன்னிக்க ஆயத்தமாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.